கொலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வாசகர்களை இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க இந்த மாத கொலுசு இதழில் பரிசு பெற்ற எழுத்தாளர் திவா ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய வண்டடித்த பார்வை அப்படிங்கிற சிறுகதை தான். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். வண்டு பறந்து வந்து காதோரம் ரிங்காரம் இடுற மாதிரி ஒரு சத்தத்தை கேட்டதும் எரிச்சலோட எழுந்தான் செல்வம். அந்த சத்தத்தை விட தூக்கம் கலைஞ்சு போனதால கோவத்துல அவனோட வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் ரொம்பவே நாராசமா இருந்துச்சு. கோவமா அறைய விட்டு வெளியில வந்து மனைவி புஷ்பாவை திட்டி தீத்தான். காலங்காத்தாலேயே மிக்சிய போட்டு ஏண்டி என் உசுர வாங்குற, பெட்ரூம் கதவை சாத்திட்டு போடுன்னு எத்தனை தடவை சொல்றது, இப்படி தலைவலியோட எந்திரிச்சா இன்னைக்கு பொழப்பு விளங்குமா? இப்படி இவன் திட்டிக்கிட்டு இருக்கும் போதே தாளிச்ச வாசத்துக்கு தும்மலும் இருமலும் வந்தது புஷ்பாவுக்கு. அவளால எதுவுமே பேச முடியல. அந்த எக்ஸாக்டர் ஃபேனை போட்டு தொலைச்சாதான் என்ன அப்படின்னு இருமிக்கிட்டே சொன்னான். ஒருவித பயத்திலேயே மெதுவா சொன்னா, ஃபேன் ஓடலைங்க அப்படின்னு. ஃபேன் ஓடலேன்னு நேத்தே சொல்லியிருந்தா என்னன்னு பாத்திரப்பல்ல, என் உசுர வாங்குறதுக்குனே வந்து வாச்சிருக்கா, எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு வார்த்தைகளால கழிவுகளை கொட்டிட்டு கழிவறைக்குள்ள போனா தன்னோட உடல்ல இருக்கிற கழிவுகளை கழிக்க. அடுத்து எதுவுமே பேசல. அரைகுறையா சாப்பிட்டுட்டு வேகமா வேலைக்கு போயிட்டான். செல்வத்துக்கு மார்க்கெட்டிங்ல வேலை. தினமும் காலையில இருந்து அலைச்சல் தான். வாடிக்கையாளர்கள் கிட்ட பொய்யா சிரிச்சு சிரிச்சு பேசுறதாலயோ என்னமோ நிஜமா கோவப்பட மட்டும்தான் தெரிஞ்சது அவனுக்கு. அதுவும் இந்த மந்த் எண்ட் வந்துட்டா போதும், சொல்லவே வேண்டாம். அன்னைக்கு செல்வத்துக்கு மிக முக்கியமான நாள். ஒரு பெரிய ஆர்டரை அவன் உறுதி செஞ்சாகணும். அது மட்டும் சரியா நடந்துருச்சு அப்படின்னா அந்த வருஷ டார்கெட்டையே அவன் முடிச்ச மாதிரி. அதனால ரொம்பவும் பதட்டமா இருந்தான். வீட்டை விட்டு வந்த அவசரத்துல தலைக்கவசத்தை எடுக்க மறந்துட்டான். வண்டியை வேகமா எடுத்துட்டு வந்தவன் மெயின் ரோடு வந்ததும் போலீஸ் கிட்ட பிடிபட்டு கப்பம் கட்டுனான். மனசுக்குள்ளேயே தன்னோட மனைவியை திட்டிக்கிட்டான். தான் ஹெல்மெட் எடுக்காம வந்துட்டு அதுக்கும் மனைவியோட ராசிதான் காரணம் அப்படின்னு திட்டிக்கிட்டே தன்னோட அலுவலகம் வந்து சேர்ந்தான். அவனோட கெட்ட நேரம் அன்னைக்கு மின் தூக்கியும் வேலை செய்யல. அலுவலகமோ ஆறாவது தளத்துல இருக்கு. படியேறிதான் போகணும். படிக்கு படி மனதுக்குள்ள திட்டிக்கிட்டே மேல ஏறினான். தேவையான கோப்புகளை எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு தடவைக்கு இரு தடவை சரி பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தான். வழியிலேயே அடுத்தடுத்து போலீஸ் சோதனை நடந்துகிட்டே இருந்துச்சு. பேசாம இந்த ரெசிப்டை ஃப்ரேம் பண்ணி கழுத்துல போட்டுக்கிட்டுமா சார் அப்படின்னு அவனுக்கு கேட்கணும் போல இருந்தது. ஆனா அவன் கேட்கல. ஏன்னா அங்க நிக்கிற யாரும் புஷ்பா இல்ல இல்ல. அதனால அமைதியா அங்கிருந்து கிளம்பிட்டான். மந்த் வந்தா நம்மள மாதிரியே இவனுங்களுக்கும் டார்கெட் இருக்கும் போல, வளைச்சு வளைச்சு பிடிக்கிறானுங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டான். போக வேண்டிய அலுவலகம் ஊரை விட்டு வெகு தூரம் இருக்கிறதால நகரத்தை தாண்டறதுக்குள்ள அவனுக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு. நகரத்தோட வெக்கை தணிஞ்சு மேல படுற அந்த தென்றல் காற்றை கூட அவன் ரசிக்காம புயல் போல போய்கிட்டு இருந்தான். பாதையில வாகனங்களோட எண்ணிக்கை குறைவாதான் இருந்தது. அப்பப்போ சில பேருந்துகளும் லாரிகளும் மட்டுமே அவனை கடந்து போய்கிட்டு இருந்துச்சு. சாலையோட இருபுறங்களும் புளிய மரமும் அதுக்கு அப்பால சில தரிசு நிலங்களும் விவசாய நிலங்களும் இருந்துச்சு. ஆனா இதை எதையும் கவனிக்கிற மனநிலைமையில அவன் இல்ல. வேகமா அவன் போய்கிட்டு இருக்கும் போது சடார்னு வந்து அவனோட வலது கண்ணுல ஒரு அடிபட்டுச்சு. பல வருஷம் வண்டி ஓட்டின பழக்கம் இருக்கிறதால ஒரு வாரம் சமாளிச்சு கீழே விழாம வண்டிய நிறுத்திட்டான். கதி கலங்கி போயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தையோட அர்த்தத்தையே அவன் அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டான். பக்கத்துல இருந்த தேநீர் கடைக்காரர் வேகமா ஓடி வந்தாரு. தண்ணீரை கொடுத்து, இந்தாங்க தம்பி முகத்தை கழுவுங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு உதவி செஞ்சாரு. அந்த இடத்துல கொஞ்ச நேரத்திலேயே கூட்டம் கூட ஆரம்பிச்சது. என்ன ஆச்சு அப்படின்னு கூட்டத்துல இருந்த ஒருத்தர் கேட்டாரு. இந்த தம்பி வேகமா வந்துகிட்டு இருந்துச்சா, சடார்னு வண்டு வந்து கண்ணுல அடிச்சிருச்சு, நல்ல வேளை தம்பி கீழே விழாம வண்டியை நிறுத்திட்டாப்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவனோட கண்ணுல இருந்த வீக்கத்தை பார்த்துட்டு, தம்பி தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போங்க, நல்லா வீங்கி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லவும், இல்லண்ணே நேரமாச்சு, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்ப ஆயத்தமானான். தம்பி பார்த்து போங்க, முடிஞ்சா ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. கூட்டம் லேசா களைய ஆரம்பிச்சது. அப்போ கூட்டத்துல இருந்த ஒருத்தர் கேட்டாரு, காலையில யாரு முகத்துல முழிச்சாரோ அப்படின்னு. இதை கேட்டதும் செல்வத்துக்கு கண் வலியை விட மனசுல வலி கூட ஆரம்பிச்சது. வண்டிய புஷ்பா மேல இருக்கிற கோபத்துல வேகமா திருக்கிக்கிட்டு கிளம்பி போனான். ஏன்பா நீ வேற இப்படி முகத்துல முழிச்சதுக்கும் வண்டு அடிக்கிறதுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு. அது இல்லன்னு வண்டடிச்ச வேகத்துல கீழே விழுந்து அதே நேரம் லாரியோ பஸ்ஸோ ஏதாவது பின்னாடி வந்திருந்தா என்ன ஆயிருக்கும், ஏதோ நல்ல முகத்துல முழிச்சிருப்பாரு போல, அதுதான் தலைக்கு வந்தது தலப்பாகையோட போயிருச்சுன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு அவர் தான் சொன்னதோட அர்த்தத்தை விளக்கி சொன்னது செல்வம் காதுல விழவே இல்லை. அவன் அவ்வளவு தூரம் போயிருந்தான். மனசுக்குள்ள புஷ்பாவை திட்டி தீத்துட்டான். மகராசி மூஞ்சில முழிக்கும் போதே தெரியும் இன்னைக்கு பொழுது விளங்குன மாதிரி தான், எல்லாம் என் தலையெழுத்துன்னு முணுமுணுத்துக்கிட்டே மன உளைச்சலோட வேகமா போய்கிட்டு இருந்தான். கிளைண்ட் முன்னாடி இந்த கண்ணோட போய் எப்படி நிக்கிறது, ஹாஸ்பிட்டல் போயிட்டு போனா லேட் ஆயிரும், அப்படியே போனா என்ன சிம்பத்தி கிரியேட் பண்ண போறியா அப்படின்னு பச்சையா கேட்பான் அந்த மேனேஜர். என்ன பண்ணி தொல்லைய, எல்லாம் நான் கட்டிட்டு வந்த புண்ணியவதி அப்படி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வாடிக்கையாளர் அலுவலகம் வந்து சேர்ந்தான். வண்டியை விட்டு இறங்கி தலைய குனிஞ்சவாறே உள்ள நுழைஞ்சதும் நேரா கழிவறைக்கு போனான். கண்ணாடியில முகத்தை பார்த்ததும் அவனுக்கே அவனுடைய முகம் விகாரமா இருந்தது. வலது கண்ணோட ஓரத்துல நல்லா கண்ணி போய் இருந்துச்சு. நீரால கழுவிட்டு இதே முகத்தோட கிளைண்ட் முன்னாடி போய் எப்படி நிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வெளியில வந்தான். வண்டி கிட்ட வந்ததுமே அவனுடைய கைபேசி அழைச்சது. எடுத்து பார்த்தான். அவனுடைய மேனேஜர் தான். எடுக்கவா வேண்டாமா, எடுத்து என்ன சொல்றது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அழைப்பு துண்டிச்சுச்சு. மறுபடியும் மேனேஜர் கிட்ட இருந்து அழைப்பு வந்தது. எவ்வளவு நேரம் தான் இப்படி பேசாம இருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பச்சை பட்டனை அழுத்தினான். சார் வர்ற வழியில அப்படின்னு அவன் ஆரம்பிக்கும் முன்னமே, யோ செல்வம் எங்கயா இருக்க அப்படின்னு கேட்டாரு. கிளைண்ட் ஆபீஸ் வாசல்ல தான் இருக்கேன் சார், கீழேயே இரு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்ப துண்டிச்சாரு. இந்த ஆள் ஏன் இங்க வாராரு, இந்த நிலைமையில நம்மளை பார்த்தா என்ன சொல்ல போறானோ அப்படின்னு புலம்பிக்கிட்டே மேலதிகாரியுடைய வாகனத்துக்காக காத்திருந்தான். வாகனமும் வந்துச்சு. வாகனத்தை விட்டு இறங்கும் போதே அதிர்ச்சியான பார்வையோட இறங்கினாரு மேனேஜர்.
என்னையா ஆச்சு? வர்ற வழியில வண்டு அடிச்சிருச்சு சார். ஏன்யா ஹெல்மெட்லாம் போட மாட்டீங்களா? இப்படியே எப்படி கிளைண்ட போய் பாப்ப? இப்ப நான் வந்துட்டா சரியா போச்சு. ஒருவேளை நான் வரலைன்னா இப்படியே போய் அவங்க முன்னாடி நிக்க முடியுமா? வேற மீட்டிங் போக வேண்டியது, அது கேன்சல் ஆனதால நான் இந்த பக்கம் வந்தேன். நான் இல்லைன்னா நீ என்ன பண்ணிருப்ப? எப்படித்தான் இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கீங்களோ, எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்னு அவரை திட்டிக்கிட்டு இருக்கும் போதே அவருடைய கைபேசி அழிச்சது. எடுத்து பார்த்துட்டு பாஸ் தான் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பட்டனை அழுத்தி காதுல வச்சு, சார் சொல்லுங்க. அவனை ஆராய்ந்த பார்வை பார்த்தபடியே பேசவும் ஆரம்பிச்சாரு. எதுவுமே சொல்லாம மேலே கீழையும் பார்த்துக்கிட்டு இருந்தான் செல்வம். ரெண்டு நிமிஷத்திலேயே பேசிட்டு அழைப்ப துண்டிச்சுட்டு முகத்தை ரொம்ப கடுமையா வச்சுக்கிட்டு செல்வத்துக்கிட்ட சொன்னாரு, யோ செல்வம், காலையில யார் மூஞ்சிலையா முழிச்ச அப்படின்னு. உச்சபட்ச கோபம் செல்வத்துக்கு வந்துருச்சு. தலையில கைய வச்சுக்கிட்டே போச்சு போச்சு, இந்த ஆர்டர் கைவிட்டு போயிருச்சு போல அப்படின்னு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டே, ஏன் சார் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டான். இனிமே இங்க நமக்கு வேலை இல்ல, திரும்பி ஆபீஸ் போக வேண்டியதுதான். இவ்வளவு தூரம் வந்தது எல்லாமே வேஸ்ட். சொல்லு முதல்ல நீ யார் முகத்துல முழிச்ச அப்படின்னு கேட்டாரு அதே இறுக்கத்தோட. செல்வம் இந்த ஆர்டரை ரொம்ப நம்பி இருந்தான். இந்த ஆர்டர் மட்டும் கிடைச்சிருந்ததுன்னா இதுக்கு அடுத்து எடுக்க போற அத்தனை ஆர்டரும் அவனுக்கு எக்ஸ்ட்ரா தான். இந்த கம்பெனில யாருமே இவ்வளவு பெரிய ஆர்டரை எடுத்ததே இல்லை. பெரிய இன்சென்டிவ் வரும், ஏன் ப்ரமோஷன் ஆக கூட சான்ஸ் இருக்கு. இப்போ எல்லாம் போச்சு, ஏன்னா முழிச்ச முகம் அப்படி அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு பேச வாய் திறக்கவே இல்லை. எல்லாம் போச்சு அப்படிங்கிற அவன் மனநிலைமை அவனுடைய முகத்துல பட்டவர்த்தமா தெரிஞ்சுது. சட்டுன்னு சிரிச்சுக்கிட்டே மேனேஜர் சொன்னாரு, யோ ஆர்டர் பாஸ் ஆயிருச்சியா, இப்பதான் இமெயில் வந்திருக்கான், கைய கொடு, கங்க்ராச்சுலேஷன் யா அப்படின்னு சொல்லி கை குலுக்கி கட்டி அணைச்சாரு மேனேஜர். செல்வத்துக்கு பாலைவனத்துல பல நாள் நீர் இல்லாம அலைஞ்சவன் மலைய பார்த்து உணர்வது போல மேல வானத்தை பார்த்து அப்படியே நின்னான். வீங்கிய கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்சுது. அது வலியால வரல, மகிழ்ச்சியால வந்துச்சு. என்ன பேசுறதுனே அவனுக்கு தெரியல. கலங்கிய குரல்ல thanks sir அப்படின்னு சொன்னான். யோ இவ்வளவு பெரிய ஆர்டரு நேரா மீட் பண்ணாம நெகோசியேஷன் இல்லாம பாஸ் ஆகுறதெல்லாம் இம்பாசிபிள். ஏதோ அதிர்ஷ்டக்கார முகத்துலதான் நீ முழிச்சிருக்க. முதன் முதலா குற்ற உணர்வு மேலெழும்புச்சு செல்வத்துக்கு. சரி கிளம்பு, மீதிய ஆபீஸ்ல போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யோ வண்டிய ஓட்ட முடியுமா? இல்லைனா கார்ல வா, வண்டிய நாளைக்கு எடுத்துக்கிடலாம். இல்ல சார் நான் வண்டியிலே வாரேன், நீங்க போங்க சார் அப்படின்னு சொன்னா செல்வம். சரி சரி பாத்து வா, முடிஞ்சா ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரெஸ்ட் எடு, நாளைக்கு வா, வேலைய நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாகனத்துல அவர் கிளம்பினாரு. செல்வம் வண்டியை எடுத்து மெதுவா செலுத்தினான். கண் வலி மறந்தே போயிருந்துச்சு. தொட்டாதான் வலி தெரிஞ்சுது. பொறுமையா போய்கிட்டு இருந்தான். ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னால எவ்வளவு டென்ஷன் எல்லாம் ஒரு நொடியில மாறி போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். ரொம்ப பொறுமையா போனதால வழியில இருந்த புளிய மரமும் காற்றையும் ரசிச்சுக்கிட்டே போனான். வழியில அடிபட்ட இடம் வந்தது. அந்த தேநீர் விடுதி அருகே வண்டியை நிப்பாட்டிட்டு தேநீரை வாங்கி அப்படியே வண்டி மேல சாஞ்சு அருந்த தொடங்கினான். அப்போ ஒரு வண்டு அவனை கடந்து போச்சு. அந்த வண்டையே உத்து பாத்துக்கிட்டு இருந்தான். அது மெதுவா அவனை கடந்து அவன் கண்ணுல இருந்து மறையிற வரைக்கும் அவன் அதை பாத்துக்கிட்டே இருந்தான். ஏதோ சொல்லிட்டு போற மாதிரி இருந்துச்சு அவனுக்கு. அது என்னன்னு புரியல. என்ன தம்பி உங்களை அடிச்ச வண்டான்னு பாக்குறீங்களா?
விட்டா வீடு கண்டுபிடிச்சு சண்டைக்கு போயிடுவீங்க போல, விடுங்க விடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சிரிச்சாரு. லேசா சிரிச்சுக்கிட்டே வண்டியை எடுத்தான். மெதுவா போய்கிட்டு இருக்கும் போதே அவனுடைய நினைவு அந்த வண்டை சுத்தியே இருந்துச்சு. யோசிச்சான், வண்டா வந்து என்ன அடிச்சது இல்லையே, எங்கேயோ இரையை தேடிட்டோ அல்லது துணையை தேடிட்டோ போய்கிட்டு இருந்த வண்டை நான் தான் வேகமா போய் மோதினேன். ஒருவேளை மெதுவா நான் போயிருந்தா என்னோட கண்ணுல அது பட்டிருக்கும், அடிச்சிருக்காது. அது என்னோட தப்பு தான். அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வண்டின் ரிங்காரம் மனதுக்குள்ள ஒழிச்சுது. போக போக அந்த ரிங்காரம் காலையில புஷ்பா போட்ட மிக்சியோட ஓசைய ஞாபகப்படுத்துச்சு. மனசுக்குள்ள அவனுடைய குற்ற உணர்வு மேலெழும்புச்சு. காலையில என்னென்ன சொல்லி திட்டணும், காலையில அப்படி யாருக்கு அவ சமைச்சா, எனக்கு தானே சமைச்சா, கதவை சாத்திட்டு போயிருக்கலாம், தெரியாம பண்ணிருப்பா, அவளும் இந்த வண்டு மாதிரி தானே, தான் துணைக்காக தானே உணவு சமைக்க போனா, நான் தான் அவளை போய் முட்டணும், அப்போ அதுவும் என் தப்பு தானே அப்படின்னு யோசிச்சு வண்டிய ஓரமா நிறுத்தினான். அவனோட கண்ணு கலங்குச்சு. வண்டு அடிச்சதால இந்த கண்ணீர் வருதா அப்படின்னா இல்ல, வண்டு உரைத்த வழியால இந்த கண்ணீர் அவனுக்கு வருது. அவனோட கண் முன்ன ஒரு பட்டாம்பூச்சி தன்னுடைய துணையை தேடி போச்சு. வாசகர்களே, இதுவரைக்கும் நீங்க எழுத்தாளர் தியா ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய வண்டடித்த பார்வை அப்படிங்கிற சிறுகதையை கேட்டீங்க. மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.